வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் ரிஷபம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபம் ராசியின் நட்சத்திர முறையில் உங்கள் தனிப்பட்ட அனுபவங்கள் அமையும். கிருத்திகா நட்சத்திரத்தின் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் தலைமை பண்புகள் வெளிப்படும் அருமையான காலமாக அமையும். உங்கள் ஆற்றல் மற்றும் உறுதியான குணம் பிறரை ஈர்க்கும் வகையில் வெளிப்படும். தொழில் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சூழல் உருவாகும். ரோகிணி நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனில் சிறப்பான வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். அழகு, இசை, கவிதை போன்ற துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை நிலவும். மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் முதல், இரண்டாம் பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆராய்ச்சி மற்றும் புதிய அறிவு பெறுவதில் சிறப்பான வாய்ப்புகள் அமையும். கல்வி மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும். பயணங்கள் மற்றும் புதிய இடங்களை பார்வையிடும் வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதத்தின் குறிப்பிடத்தக்க சிறப்பம்சம் சூரிய பகவான் முதல் 15 நாட்களில் உங்கள் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பதாகும். இந்த அற்புதமான அமைப்பு உங்கள் ஆளுமையில் ஒரு தனிச்சிறப்பை உருவாக்குகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தலைமை பண்புகள் வெளிப்படும், உடல் வலிமை மேம்படும். இந்த காலத்தில் தொடங்கும் முயற்சிகள் நல்ல பலன் தரும். அதே சமயம் மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் இரண்டாம் வீட்டிற்கு நகர்வதால் நிதி விஷயங்களில் சிறப்பான கவனம் செலுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். நமது முக்கிய கிரகங்களின் இயக்கத்தை பார்க்கும்போது புதன் பகவான் இந்த மாதம் 3 வீடுகளில் சஞ்சரிப்பது குறிப்பிடத்தக்கது. முதல் வாரத்தில் முதல் வீட்டில் நிலை பெற்று உங்கள் சிந்தனை திறனை மேம்படுத்துவார். இதனைத் தொடர்ந்து மாதத்தின் பெரும்பகுதி இரண்டாம் வீட்டில் சஞ்சரித்து வணிக முடிவுகளில் தெளிவை வழங்குவார். மாத இறுதியில் மூன்றாம் வீட்டிற்கு நகர்ந்து தகவல் தொடர்பாடலில் புதிய வாய்ப்புகளை திறப்பார். சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் நிலை பெற்று மாத இறுதியில் உங்கள் முதல் வீட்டிற்கு வருவது மிகச் சிறப்பான செய்தியாகும்.
இந்த நகர்வு உங்கள் ஆளுமையில் கூடுதல் அழகையும் ஈர்ப்பு சக்தியையும் சேர்க்கும். செவ்வாய் பகவான் முதல் வாரத்தில் மூன்றாம் வீட்டில் இருந்து பின்னர் நான்காம் வீட்டிற்கு நகர்வதால் உங்கள் தைரியம் மற்றும் வீட்டு நலனில் சிறப்பான மாற்றங்கள் ஏற்படும். குரு பகவான் மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் ஸ்திரமாக நிலை பெற்றிருப்பது உங்கள் செல்வ வளர்ச்சிக்கும் குடும்ப நலனுக்கும் அருமையான ஆதரவை வழங்குகிறது. சனி பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது நண்பர்கள் மற்றும் லாப வாய்ப்புகளுக்கு சாதகமாக அமையும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொழில் வாழ்க்கையில் புதுமையான அணுகுமுறைகளை கொண்டு வர உதவும். கேது பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பது வீட்டு சூழலில் ஆன்மீக சிந்தனையை ஊக்குவிக்கும். உங்கள் தொழில் மற்றும் கல்வி வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். சூரிய பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் தலைமைத்துவ குணங்களை வெளிப்படுத்த உதவும். அலுவலகத்தில் உங்கள் கருத்துக்கள் பாராட்டப்படும், புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். புதன் பகவான் பல வீடுகளில் சஞ்சரிப்பதால் உங்கள் சிந்தனை திறன் மற்றும் தகவல் தொடர்பாடல் ஆற்றல் மேம்படும். கல்வித்துறையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய பாடத்திட்டங்கள் மற்றும் ஆராய்ச்சி வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொழில்நுட்பம் மற்றும் அறிவியல் துறைகளில் எதிர்பாராத முன்னேற்றத்தை தரும். சமூக ஊடகங்கள், விளம்பரத்துறை, ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் வரும். நிர்வாக பணிகளில் உள்ளவர்கள் தங்கள் திறமையை நிரூபிக்கும் சூழல் உருவாகும். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் போன்ற தொழில்களில் இருப்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை தொடங்க விரும்புவோருக்கு இந்த மாதம் சாதகமான சூழ்நிலைகள் அமையும். எழுத்துப் பணிகள், மீடியா துறை, பிரச்சாரப் பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் நிதி நிலையில் இந்த மாதம் படிப்படியான மேம்பாடு எதிர்பார்க்கலாம். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது செல்வ வளர்ச்சிக்கு அருமையான ஆதரவை வழங்குகிறது. இந்த அமைப்பு சேமிப்பு பழக்கத்தை வளர்க்கும், நீண்டகால நிதி திட்டமிடலுக்கு உங்களை ஊக்குவிக்கும். சூரிய பகவான் மாதத்தின் இரண்டாம் பாதியில் செல்வ வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பு வரும். பேச்சுத்திறன், ஆலோசனை, கல்வி சார்ந்த செயல்பாடுகள் மூலம் கூடுதல் வருமான வாய்ப்புகள் உருவாகும். புதன் பகவான் வணிக முடிவுகளில் தெளிவை வழங்குவதால் முதலீட்டு விஷயங்களில் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க முடியும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது நீண்டகால நிதி இலக்குகளை அடைவதற்கு ஒழுங்கமைக்கப்பட்ட முயற்சிகளை வலியுறுத்துகிறது. நண்பர்கள், சமூக வலையமைப்புகள் மூலம் நிதி ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வங்கி, காப்பீடு, மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற நிதி சேவைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். எனினும் செலவுகளில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது.
பெரிய முதலீடுகளுக்கு முன்பு நிபுணர் ஆலோசனை பெறுவது பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப நிதி விஷயங்களில் பெரியவர்களின் அறிவுரையை கேட்பது முறையான அணுகுமுறையாக அமையும். உங்கள் உடல் நலத்தில் இந்த மாதம் நேர்மறையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் முதல் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உடல் வலிமையை அதிகரித்து ஆற்றல் மட்டத்தை உயர்த்தும். இந்த காலத்தில் தொடங்கும் உடற்பயிற்சி திட்டங்கள் நல்ல பலன் தரும். யோகா, தியானம், நடைப்பயிற்சி போன்ற நடவடிக்கைகள் உங்கள் ஒட்டுமொத்த நலனுக்கு சிறப்பாக அமையும். செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உணர்ச்சி சமநிலை மற்றும் மன அமைதியில் மேம்பாடு ஏற்படுத்தும். வீட்டு சூழல் மற்றும் குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம் மனநலத்திற்கு ஆதரவாக அமையும். புதன் பகவான் பல வீடுகளில் சஞ்சரிப்பதால் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் தகவல் தொடர்பாடல் வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் பேசுவது, புத்தகங்கள் படிப்பது மனநலனுக்கு நல்லது. சனி பகவான் நீண்டகால உடல்நல பராமரிப்பு திட்டங்களை செயல்படுத்த ஊக்குவிக்கும். ஒழுங்கமைக்கப்பட்ட உணவு பழக்கம், தியானம், யோகா போன்ற நடவடிக்கைகள் சிறப்பான பலன் வழங்கும். கேது பகவான் ஆன்மீக சிந்தனை மற்றும் உள்முக சிந்தனையை ஊக்குவிக்கும். இந்த அமைப்பு மன அமைதிக்கான பயிற்சிகளில் ஈடுபட தூண்டும். பாரம்பரிய சிகிச்சை முறைகள், இயற்கை மருத்துவம் ஆகியவற்றில் ஆர்வம் அதிகரிக்கும். எனினும் எந்த உடல்நல பிரச்சினைக்கும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம். உங்கள் உறவுகளில் இந்த மாதம் இனிமை மற்றும் புரிந்துணர்வு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் நிலை பெற்று மாத இறுதியில் முதல் வீட்டிற்கு வருவது உறவுகளில் படிப்படியான மேம்பாட்டை குறிக்கிறது. ஆரம்பத்தில் சிறிய தவறான புரிதல்கள் இருந்தாலும் அவை விரைவில் தீர்க்கப்பட்டு நல்லிணக்கம் ஏற்படும். காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு ஆழமான புரிந்துணர்வு உருவாகும். புதிய நட்புகள் அமையும் வாய்ப்பு உள்ளது. சமூக வலையமைப்புகளில் செயல்பாடு அதிகரிக்கும். குரு பகவான் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குடும்ப மதிப்புகளை வலுப்படுத்தி பெரியவர்களின் ஆசிர்வாதம் கிடைக்க உதவும். குடும்ப விழாக்கள், நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது ஆன்மீக மகிழ்ச்சியை வழங்கும். திருமணமானவர்களுக்கு குடும்ப நல்லிணக்கம் மேம்படும். கணவன் மனைவி இடையே உரையாடல் அதிகரிக்கும். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் மனநிலை உருவாகும். செவ்வாய் பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தாய் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல உறவை பேணுவதற்கு உதவும். வீட்டில் சிறிய மாற்றங்கள், அலங்காரங்கள் மூலம் குடும்ப சூழலை மேம்படுத்தும் ஆர்வம் உண்டாகும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது நண்பர்கள் மற்றும் சமூக வலையமைப்புகளில் புதிய உறவுகளை உருவாக்க உதவும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு மீண்டும் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது.
குடும்ப வாழ்க்கையில் சிறப்பான சூழல் உருவாகும். குழந்தைகளுடன் நல்ல உறவு நிலவும். அவர்களின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள். குழந்தைகளின் படைப்பாற்றல் மற்றும் திறமைகளை வளர்க்க உதவும் வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்றோருடன் நல்ல தொடர்பு பேணப்படும். அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் நலனில் கவனம் செலுத்துவீர்கள். உறவினர்களுடன் நல்ல உறவு நிலவும். குடும்ப கூட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது மகிழ்ச்சியை தரும். புதன் பகவான் பல வீடுகளில் சஞ்சரிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுடன் தகவல் பரிமாற்றம் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் சூழல் உருவாகும். கேது பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது வீட்டில் ஆன்மீக சூழலை உருவாக்க ஊக்குவிக்கும். தினசரி வழிபாடு, ஜபம் போன்ற செயல்களில் குடும்பமாக ஈடுபடும் வாய்ப்பு வரும். வீட்டு அமைப்பில் சிறிய மாற்றங்கள் செய்யும் ஆர்வம் உண்டாகும். புதிய உபகரணங்கள் வாங்கும் சூழல் அமையலாம். குடும்ப செலவீனங்கள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதால் பட்ஜெட் திட்டமிடல் அவசியம். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் தேடல் சாதகமாக அமையும். பொருத்தமான குடும்பங்களுடன் தொடர்பு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. திருமண ஏற்பாடுகளில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை மேம்படும். பாரம்பரிய விழாக்கள் மற்றும் சடங்குகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்ப பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் ஆர்வம் உருவாகும். இந்த மாதத்தில் உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகள் அமையும். ராகு பகவான் 10ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதுமையான அணுகுமுறைகளை கொண்டு வர உதவும். இந்த கிரக அமைப்பு தொழில்நுட்பம், ஆராய்ச்சி, சமூக சேவை துறைகளில் எதிர்பாராத வாய்ப்புகளை வழங்கும். எனினும் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது பொறுமையுடன் ஆராய்ந்து முடிவுகள் எடுப்பது நல்லது. திடீர் மாற்றங்களை விட படிப்படியான முன்னேற்றத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்தது. குரு பகவான் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்கள் செல்வ வளர்ச்சிக்கும் ஞான விருத்திக்கும் சிறப்பான ஆதரவை வழங்குகிறது. இந்த நேரத்தில் நீண்டகால முதலீட்டு திட்டங்களை திட்டமிட்டு செயல்படுத்தலாம். கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டிற்கான செலவுகள் எதிர்காலத்தில் நல்ல பலன் தரும். சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது உங்கள் நண்பர்களுடனான உறவுகளில் நிலைத்தன்மையை வழங்குகிறது. இந்த காலத்தில் சமூக வலையமைப்புகளை வலுப்படுத்தும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். உங்கள் மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கு இந்த மாதம் சிறப்பான சூழல் உருவாகிறது.
கேது பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது உங்களை பொருள் சார்ந்த இணைப்புகளிலிருந்து விடுபட்டு ஆன்மீக சிந்தனையில் ஈடுபட ஊக்குவிக்கும். வீட்டில் தினசரி தியானம், ஜபம் போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மன தூய்மையை அதிகரிக்கும். சூரிய பகவான் முதல் பாதியில் உங்கள் லக்னத்தில் பிரகாசிப்பது உள்ளார்ந்த ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்த உதவும். இந்த காலத்தில் ஆன்மீக நூல்களை படிப்பது, குருமார்களின் உபதேசங்களை கேட்பது உங்கள் ஞான வளர்ச்சியை விரைவுபடுத்தும். மன அழுத்தத்தை குறைக்கும் பயிற்சிகளான யோகா, பிராணாயாமம் போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. இந்த மாதத்தின் ஆன்மீக ஆற்றல் உங்கள் வாழ்க்கையில் நீடித்த அமைதியை உருவாக்கும். உணர்ச்சி சமநிலையை பேணுவதற்கான பயிற்சிகளில் கவனம் செலுத்துவது மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நண்பர்கள் மற்றும் சமூக தொடர்புகளில் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் 11ஆம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது நீண்டகால நட்புகளை வலுப்படுத்தும் வாய்ப்பை வழங்குகிறது. பழைய நண்பர்களுடன் தொடர்பு மீண்டும் ஏற்படும் சூழல் உருவாகும். புதிய நபர்களுடன் அறிமுகமாகும் வாய்ப்பு வரும். தொழில் சார்ந்த கூட்டுறவுகளில் ஈடுபடுவதற்கான நல்ல நேரமாக இந்த மாதம் அமையும். சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது உங்கள் வலையமைப்பை விரிவுபடுத்தும். அதே சமயம் உங்கள் நம்பகத்தன்மையை பராமரிக்கும் வகையில் உறவுகளை கையாள வேண்டும். மற்றவர்களின் பிரச்சனைகளில் தேவையற்ற தலையீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. குழு நடவடிக்கைகளில் உங்கள் தலைமை பண்புகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். சமூக சேவை மற்றும் நல்ல காரியங்களில் ஈடுபடுவது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். திட்டமிடல் மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு இந்த மாதம் சாதகமான சூழல் உள்ளது. புதன் பகவான் பல வீடுகளில் சஞ்சரிப்பதால் உங்கள் சிந்தனை திறன் மற்றும் பகுப்பாய்வு ஆற்றல் மேம்படும். முக்கிய வணிக முடிவுகள், வீடு மாற்றம், கல்வி தொடர்பான திட்டங்கள் போன்றவற்றை இந்த நேரத்தில் செயல்படுத்தலாம். எனினும் அவசர அவசரமாக முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அனுபவமிக்க நபர்களின் ஆலோசனையை பெற்று செயல்படுவது பயனுள்ளதாக இருக்கும். நீண்டகால இலக்குகளை நிர்ணயித்து அதற்கான வழிமுறைகளை திட்டமிடுவதற்கு இந்த மாதம் ஏற்றது. பொருளாதார முடிவுகளில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். புதிய வாய்ப்புகளை மதிப்பீடு செய்யும் போது அதன் நீண்டகால பலன்களை ஆராய்ந்து முடிவு எடுப்பது சிறந்தது. குடும்பத்தினருடன் விவாதித்து முக்கிய முடிவுகளை எடுப்பது நல்ல பலன் தரும். உங்கள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் மன அமைதிக்கும் உதவும் பாரம்பரிய பரிகார முறைகளை இந்த மாதம் பின்பற்றலாம்.
தினசரி காலை வேளையில் சூரிய நமஸ்காரம் செய்வது உடல் வலிமையையும் மன தெளிவையும் அதிகரிக்கும். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ வழிபாடு செய்வது கிரக பகவான்களின் அருளை பெற உதவும். தைல தீபம் ஏற்றுதல், நல்லெண்ணெய் தானம் செய்தல் போன்ற செயல்கள் நல்ல பலன் வழங்கும். உளுந்து, எள் போன்ற பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்வது சனி பகவானின் கருணையை பெற உதவும். மௌன தியானம் மற்றும் மந்திர ஜபம் இந்த மாதத்தின் சிறப்பான ஆன்மீக பயிற்சியாக அமையும். வீட்டில் ஒரு சிறிய ஜபக்கூடம் அமைத்து தினசரி பூஜை செய்வது குடும்ப நலனுக்கு நல்லது. இயற்கை மருத்துவ முறைகளை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். யோகா மற்றும் பிராணாயாம பயிற்சிகளை தொடர்ந்து செய்வது உங்கள் ஒட்டுமொத்த நலனை மேம்படுத்தும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் முக்கிய நாட்களை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். முழுமதி ஜூன் 11 அன்று நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் ஆன்மீக சாந்தி மற்றும் மன அமைதிக்காக ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபடலாம். அமாவாசை ஜூன் 25 அன்று நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, பித்ரு வழிபாடு, தான தர்மங்கள் போன்ற செயல்களில் ஈடுபடுவது நல்லது. இந்த நாட்களில் புதிய தொடக்கங்களுக்கான திட்டமிடலை மேற்கொள்ளலாம். விசேஷ பிரார்த்தனைகள் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமாக அமையும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.